நெஞ்சம் மறப்பதில்லை நிகழ்ச்சியில் இப்போது நாம் பார்க்கவிருக்கும் பாடல் அன்றொரு நாள். இந்த பாடல் இடம்பெற்ற திரைப்படம் 1966ஆம் ஆண்டில் இயக்குனர் BR Pantulu அவர்களது இயக்கத்தில் வெளியான திரைப்படம் நாடோடி. இந்த திரைப்படத்திற்காக கவிஞர் கண்ணதாசன் அவர்களது வரிகளுக்கு இசை அமைத்திருப்பது நம் மெல்லிசை மன்னர் MS Viswanathan அவர்கள். இவரது இசையில் TM Soundararajan மற்றும் பி சுஷீலா ஆகியோர் இணைந்து பாடியுள்ள இந்த பாடலை நம் நெஞ்சம் மறப்பதில்லை நிகழ்ச்சிக்காக Chandrasekar மற்றும் தனலட்சுமி பாடுவதை பார்க்கலாம்.
அன்றொரு நாள் இதே நிலவில் அவர் இருந்தார் என் அருகே. அன்றொரு நாள் இதே நிலவில் அவர் இருந்தார் என் அருகே. நான் அடைக்கலம் தந்தேன் என் அழகை, நீ அறிவாயே வெண்ணிலவே.
அந்த ஒரு நாள் ஆனந்த திருநாள் இன்று நினைத்தால் என்னென்ன சுகமோ. பாதி விழிகள் மூடி கிடந்தேன், பாதி விழிகள் மூடி கிடந்தேன், பாவை மேனியிலே நீ பார்த்தாயே வெண்ணிலவே. அன்றொரு நாள் இதே நிலவில் அவள் இருந்தாள் என் அருகே. நான் அடைக்கலம் கொண்டேன் அவள் அழகை நீ அறிவாயே வெண்ணிலவே. வானும் நதியும் மாறாமல் இருந்தால் நானும் அவளும் நீங்காமல் இருப்போம்.
சேர்ந்து சிரிப்போம், சேர்ந்து நடப்போம் காதல் மேடையிலே, நீ சாட்சியடி வெண்ணிலவே.
அன்றொரு நாள் இதே நிலவில்
அவர் இருந்தார் என் அருகே.
நான் அடைக்கலம் கொண்டேன் அவள் அழகை நீ அறிவாயே வெண்ணிலவே.